ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றவங்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வந்தவங்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அந்த நியூ வியூவர்ஸ் எல்லாமே வரீங்க, உள்ள புதுசாக வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அன்சப்ஸ்கிரைபர் தான் நம்ம சேனலில் நிறைய பேர் வாட்ச் பண்ணியிருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நம்ம சேனல் அடுத்து தொடர்ந்து மேலே மேலே வளரும். தயவு செஞ்சு நம்ம சேனலை கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? வாங்க, இந்த பதிவு என்னென்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி பதிவு என்னன்னாக்கா நம்ம பார்க்க போகிற பதிவு, இந்த ஒரு மை மட்டும் போதும். இந்த ஒரு மையை வச்சு எவ்வளோ பெரிய காரியமும் எவ்வளோ பெரிய ஆலயம் நம்ம பக்கம் இழுக்கலாம். அதே போல் நம்ம வீட்டில் சொல் பேச்சு கேட்கல போல வரல, நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்குள்ளேயும் நம்ம சொத்து சம்மந்தமான வேறு ஏதோ விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு நம்ம ஏமாத்துறவங்க அவங்களால நமக்கு ஏதாவது காரியம் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த மையம் வந்து பயன்படுத்திக்கலாம். என்னன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து கணவனுக்கு அடங்காத மனைவி, மனைவிக்கு அடங்காத கணவன், அம்மாவுக்கு அடங்காத பிள்ளைங்க, அப்பாவுக்கு அடங்காத பிள்ளைங்க, பிள்ளைங்க பேச்சை கேட்காத வயசான அப்பா அம்மா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். நல்ல விஷயங்களுக்கு மட்டும், சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்களுக்கும், சொல் பேச்சு கேட்காத கணவன் மனைவி, இந்த மாதிரி விஷயங்களுக்கும், உங்கள்கிட்ட பொருளை வாங்கிட்டு உங்கள்கிட்ட பழகி ஏமாத்துற நம்பிக்கை துரோகிகளுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஒரு மை மட்டும் போதும். இந்த ஒரு மையை அவங்களுடைய தலையில் உச்சந்தலை அல்லது அவங்களோட செருப்பு, அவங்களோட துணி, அவங்க கை போடுற இடம், அவங்க உடம்புல எங்கே வேணாலும் இதை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். அடுத்த 2 நாளில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்பாங்க. உங்கள் பேச்சை மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுதான் இந்த மையோட வேலை. மை வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு தவறான காரியங்களை மட்டும் யாரும் பயன்படுத்த வேணாம். நல்ல நோக்கங்களை மட்டும்தான் இந்த மையை நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் என்னன்னாக்கா இந்த மை வந்து 100% சைவத்தில் செய்கிறது. அதனால் வந்து இதனால் பக்க விளைவு எதுவும் கிடையாது. அதனால் யாரும் பயப்பட வேணாம். தயவு செஞ்சு நம்மள்ட்ட பொருள் கேட்குறீங்க, கேட்குற ஆளுங்க தயவு செஞ்சு டைம் பாஸ்க்கு யாரும் கால் பண்ணாதீங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். ஏன்னா நான் கொரியர் போட்டால் அடுத்த 2 நாள் 3 நாளுக்குள்ளே கொரியர் ரீச் ஆச்சுன்னு சொல்கிறீங்க, நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் கரெக்டான அட்ரஸை கொடுத்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து அந்த அட்ரஸுக்கு கொரியர் சென்ட் பண்ணிவிடுவேன். அதே போல் எனக்கு பக்கத்தில் கொரியர் ஆஃபீஸ் இருக்குது. நிறைய பேர் கொரியர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரில, எங்கே இருக்குன்னு தெரிலன்னு சொல்கிறாங்க. என்னன்னாக்கா தயவு செஞ்சு நான் கொரியரில் உங்கள் மொபைல் நம்பரை எழுதிடுவேன். அவங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா கால் அட்டன் பண்ணி பேசுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கொரியர் ஆஃபீஸ் பக்கத்தில் எதனா இருந்துச்சுன்னா லொக்கேஷன் சொல்கிறேன், நீங்கள் அங்கே போய்ட்டு வாங்கிக்கிங்க. நான் கொரியர் போட்ட பிறகு கொரியர் போட்ட உடனே கன்சர்ன் நம்பர் அனுப்பிச்சிடுறேன். அதை வச்சு ட்ராக் இருந்தால் முடிஞ்ச அளவு செக் பண்ணிக்கோங்க. ட்ராக் எப்படி செக் பண்ணுறதுன்னு யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸில் போய் professional courier, ST courier, French courier, DTDC அப்படின்னு சொல்லி இந்த கொரியர் வந்து என்னென்னாக்கா எப்படி ட்ராக் செக் பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோ நிறையா வரும். அந்த வீடியோவில் போய் பார்த்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த மையோட விலை அதே 1200 தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இப்போது நிறைய பேர் நம்ம கொடுக்குற பொருள் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர்கிட்ட வாங்கி ஏமாந்து போகணுன்றீங்க, அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். அவங்க உங்களுக்கு கொடுத்தது அது அவங்களோட விஷயம். ஏன்னா அதை பற்றி நம்மள்ட்ட ஷேர் பண்ண வேணாம். நான் செஞ்சு கொடுத்தது 100% நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்கள்ட்ட நம்மளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் அவங்களுக்கு ஒரு உதவி கிடைச்ச மாதிரி இருக்கும், எனக்கும் சேனலுக்கு பேர் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுதான் சொல்ல வரேன். தயவு செஞ்சு இந்த மைய தவறான நோக்கத்துக்கு யாரும் பயன்படுத்த வேணாம். யாராவது நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ உங்கள் குடும்ப பிரச்சனைக்கோ சொத்து பிரச்சனைக்கு மட்டுமே இதை பயன்படுத்துங்க. தவறான நோக்கத்துக்கு எதுவும் பயன்படுத்தாதீங்க. இது வந்து பாவத்திலும் அதிகம் பாவத்தை சேர்க்கக்கூடிய செயல். தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளாதீங்க. அதே போல் எனக்கு அந்த நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுறீங்க. எல்லாம் இந்த காலேஜு, ஸ்கூல் இந்த மாதிரி படிக்கிற அந்த பெண்களும் ஆண்களும் தான் நம்மளை தொடர்பு கொள்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த வயசில் வர்றது அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடாதீங்க. அந்த மாதிரி காதல் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஈர்ப்பு தானே தவிர அனுபவம் உள்ள காதல் கிடையாது. வாழ்க்கை வந்து நிரந்தரம் கிடையாது அந்த காதலால், சரிங்களா? அதனால் 25 வயசுக்கு மேலே வர காதல் தான் அனுபவம் உள்ள காதல். இது வாழ்க்கைக்கு தேவை, தேவை இதில் எது தேவையில்லைங்கிறத அனுபவபூர்வமாக உணரக்கூடியது அந்த 25 வயசு தான் காதல். அதுக்கு பிறகு லவ் பண்ணுங்கள் தாராளமாக, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்கு முன்னே பண்ணுறதுக்கு பேரெலாம் காதல் கிடையாது. தயவு செஞ்சு வாழ்க்கை வீணாக்கிடாதீங்க. நிறைய பேர் நம்மளை நிறைய, ஏன்னா இந்த டீனேஜ் பெண்கள்லாம் கான்டாக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் தவறு. அதே போல் டீனேஜ் பசங்கள்லாம் கான்டாக்ட் பண்ணுங்க, தவறு. என்னக்கா ஒருத்தர் வந்து உங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்கன்னா அவங்களோட அதை விட்டுருங்க, அடுத்தடுத்து அது பண்ண வேணாம். ஏன்னா அந்த கணவன் மனைவி பிரச்சனைங்கும் போது தாராளமாக இது ஒரு குடும்பம், அந்த குழந்தையோட எதிர்காலம் இதெல்லாம் பார்க்கணும். அந்த விஷயத்துக்காக நான் முடிஞ்ச அளவு உதவி பண்ணுவேன். தயவு செஞ்சு இந்த காதலுங்கிற விஷயத்துக்கு மட்டும் இந்த 25 வயசுக்குள்ளே இருக்கிற ஆளுங்க தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணாதீங்க. அப்படின்னு பார்த்தா ஒன்று பொண்ணுக்கு வயசு அதிகம், இன்னும் பையனுக்கு வயசு கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த மாதிரி போய் வந்து பெற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க, உங்களோட லைஃப்பை வீணாக்கிக்காதீங்க. அதை தான் இதில் நான் சொல்ல வரேன். தயவு செஞ்சு இந்த கள்ளக்காதல் பண்ணுறவங்களும் சொல்கிறேன், பொண்டாட்டிக்கு உண்மையாக இருங்க, புருஷனுக்கும் உண்மையாக இருங்க. ஏன்னா வந்து இடையில வர்ற ஆளுங்களை நம்பி வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிறத மறுபடியும் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் என் சேனலுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.